தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். விபத்துக்கு முன் விமானம் சிறப்பாக பராமரிக்கப்பட்டதாக ஏர் இந்தியா விளக்கம். நேட்டோ உச்சிமாநாட்டுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஹேக் நகரத்தின் சில பகுதிகளை கோட்டையாக மாற்றுகிறது. சவுதி அரேபியாவின் காசிம் தொழில்துறை நகரங்களில் 77% ஆக்கிரமிப்பு வீதம் எட்டியுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல். விரிவான செய்திகள். 242 பேருடன் சென்ற ஏர் இந்தியாவின் போயிங் 787-8 ட்ரீம்லைனர் விமானம் அகமதாபாத்தில் தரையில் மோதி விபத்திற்குள்ளானது. கருப்பு பெட்டிகளில் இருந்து தரவுகளை மீட்டெடுக்க முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் ஏர் இந்தியா தெரிவித்துள்ளது. விமானம் நன்கு பராமரிக்கப்பட்டது என்றும் அதன் இயந்திரங்கள் சமீபத்தில் பரிசோதிக்கப்பட்டதாகவும் ஏர் இந்தியா தெரிவித்துள்ளது. 242 பேர் இருந்த விமானத்தில் ஆரம்ப சோதனையில் பெரிய பாதுகாப்பு கவலைகள் இல்லை என சிவில் விமான ஆணையம் தெரிவித்தது. விமானிகள் திறமையுடன் இருந்ததாக ஏர் இந்தியா கூறியுள்ளது. விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தை அனுபவம் வாய்ந்த கேப்டன் சுமித் சபர்வால், முதல் அதிகாரி கிளைவ் குந்தர் இயக்கினர். என்ன தவறு நடந்தது என்பதை புலனாய்வாளர்கள் விசாரிக்கிறார்கள். இந்நிலையில் DNA சோதனையின் மூலம் 210 பயணிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் ருஷிகேஷ் பட்டேல் தெரிவித்தார். ஜூன் 24, 25 அன்று நடைபெறவுள்ள நேட்டோ உச்சிமாநாட்டை முன்னிட்டு நெதர்லாந்தின் ஹேக் நகரம் கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகளால் அடைக்கப்பட்டுள்ளது. 32 நாடுகளின் தலைவர்கள் உட்பட அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பங்கேற்க உள்ள நிலையில் நகரம் முழுவதும் ஆரஞ்சு ஷீல்டு எனப்படும் பாதுகாப்பு திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிகழ்வுக்காக 27,000 காவல்துறை வீரர்கள், 10,000த்திற்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினர், பிரிகேட் கப்பல்கள், F-35 போர் விமானங்கள், அப்பாச்சே ஹெலிகாப்டர்கள் மற்றும் குண்டுவெடிப்பு தடுப்பு படைகள் பணியில் உள்ளனர். முக்கிய சாலைகள், விமான பாதைகள், பஸ் மற்றும் ரயில் பாதைகள் மூடப்பட்டுள்ளன. பொதுமக்கள் ட்ரோன்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. அதிபர்கள் பங்கேற்கும் கூட்டங்களில் பாதுகாப்பு, உக்ரைன் போருக்கான ஆதரவு மற்றும் நேட்டோவில் கட்சி நாடுகளின் பாதுகாப்பு செலவுகள் குறித்து முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட உள்ளன. ஹேக் நகரில் நேட்டோ உச்சி மாநாட்டுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளால் சர்வதேச நீதிமன்றங்களுக்கு அருகிலுள்ள பகுதிகள் முடக்கப்பட்டுள்ளன. உணவகங்கள் மூடப்பட்டு மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். பெர்லைக் உணவகம் ஒரு வாரம் மூடப்பட உள்ளது. உரிமையாளர்கள் 1,50,000 வருமான இழப்பு என புகார் தெரிவித்துள்ளனர். சவுதி அரேபியாவின் காசிம் தொழில்துறை நகரங்களில் 77% ஆக்கிரமிப்பு விகிதம் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது 158 தொழிற்சாலைகள் செயல்படுகின்றன. 2025 முதல் காலாண்டில் மட்டும் 1500 கோடி ரூபாய்க்கு மேல் தொழில்துறை முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளன. சவுதி அரேபியாவின் காசிம் தொழில்துறை நகரங்கள் டிஜிட்டல் மயமாக்கல், ஆட்டோமேஷன் மற்றும் உள்ளூர் உற்பத்தியை வலுப்படுத்தும் முயற்சிகளுடன் 25% வளர்ச்சியை சாதித்துள்ளன. இது சமச்சீர் வளர்ச்சிக்கு பங்களிக்கிறது. முதலீடுகள், வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலைத்த தொழில்துறை தீர்வுகள் குறித்து முக்கிய கூட்டம் நடைபெற்றதாக சவுதி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சட்டம் மற்றும் தரநிலைகள் சார்ந்த விவாதங்களும் இடம்பெற்றன. காசிம் நகரத்தில் 2018ஆம் ஆண்டு 68,000 இருந்த வணிக பதவிகள் 2024 முதல் காலாண்டில் 85,000ஆக உயர்ந்துள்ளன. நகராட்சி 740 மில்லியன் ரியால் மதிப்பில் 711 முதலீட்டு ஒப்பந்தங்களை நிறைவேற்றியுள்ளது. 2030இல் தனியார் பங்கு 65% அதிகரிக்க இலக்கிடப்பட்டுள்ளது.